சொல்லு, எந்த பக்கம் கதவை திறந்து விடணும் உனக்கு? அழகி, எந்த பக்கம் திறந்து விடணும்? எங்கேயும் வேண்டாமா? படுத்துக்கிறியா? ஏன்டா இவ்வளோ சோகம்? ஆ, இவ்வளோ சோகம் ஏன்? அச்சச்சோ, தூக்கம் வந்துருச்சா? தூக்கம் வந்துருச்சாடி? இப்போ கதவை திறக்க போகிறேன். அழகி என்ன பண்ண போறா? அவ்வளோதான், ஓடிட்டா ஓடிட்டா. மாடிக்கு வந்தாச்சு. கதவை திறந்து விட்டோன்னா உள்ள வந்தாச்சு. வந்துட்டு என்னென்ன குப்பை இருக்குது, பூச்சி இருக்குது எல்லாம் பார்த்துட்ருக்கு அழகி. ரவுண்ட் அடி. ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வருவாங்க. அந்த தலை மட்டும் கீழே குனிஞ்சது குனிஞ்ச மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கூட நிமிராது அந்த பக்கம் இந்த பக்கம். எப்படி மோப்பம் பிடிக்கிறா பாருங்க. ஆ, என்னடா ஒன்றும் கிடைக்கலையா உனக்கு? ஆ அழகி, எங்கேயாவது நம்மளை கண்டுக்குதா? ம், ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் வந்து சமத்தா ஒரு இடத்துல படுத்துக்குவாங்க. ம், ஆ, மேலெல்லாம் வேற. ம், ஆ, அதை மரத்தை வேற பார்க்க வேண்டியது அண்ணாந்து. ஆ, மரத்தில் என்ன இருக்குன்னு பாருங்க பாருங்க, நல்லா மொப்பம் முடிச்சு பாருங்க ஃபுல்லாக சுற்றி. ம், ஃபுல்லாக ரவுண்டு, ஒரு ரவுண்டு வந்துட்டா. அந்த பக்கம் ஆரம்பித்தா, அந்த பக்கம் ஆரம்பித்து அப்படியே இப்படியே சுற்றி இப்போ மறுபடியும் இங்கே வந்துட்டா. எடுத்து பாருங்கள், ஒரு இடத்த பார்த்து ஜம்முன்னு படுத்துக்குவான். அவ்வளோதான், படுத்தாச்சு. இனிமேல் க்ளீனிங் ஒர்க்கு. அதுக்கப்புறம் அப்படியே சொகுசாக ஜில்லுன்னு காற்று வாங்கிட்டு படுத்துக்குவாங்க மேடம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். கையை காலை நீட்டி படுத்தாச்சு மேடம். அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம வந்து கதவை சாத்தணும் கூப்பிட்ற வரைக்கும் அப்படி ஜம்முன்னு இங்கே படுத்துருப்பாங்க. நல்லா ஜில்லுன்னு காற்று வாங்கிட்டு சமத்தா இதில் சிரிச்சுக்கிட்டு அழகு பிள்ளையா, அழகு பிள்ளை படுத்துக்கிட்டீங்களா செல்லம்? ஓகேடி தங்க பிள்ளை. இன்னைக்கு பாருங்க, என்னைக்கும் இல்லாத கதையா அழகி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே படுத்திருக்கா. என்னைக்கு இந்த பக்கம் வந்து படுக்கவே மாட்டா, என்னமோ இன்னைக்கு இங்கே வந்து படுத்திருக்கிறீங்க. என்னடி தங்கம் இங்கே வந்து படுத்திருக்கிறீங்க? ஏன் மரத்தில் ஏதாவது இருக்கா? ஆ, மரத்தில் ஏதாவது இருக்காடி பட்டு? என்ன பார்த்துட்டு படுத்திருக்கிறீங்க? சரி படுத்துங்கோடி தங்க குட்டி. ஆ, போஸ் கொடுக்குறீங்களா? ஆய், இது என்ன அழகி வாயில் என்னமோ வச்சிருக்க புதுசா ஓடுறா. ஆஹா, அணிலா என்னன்னு தெரியலங்க, ஏதோ ஒன்று அந்த மரத்தில் ஏறிச்சு, இங்கேருந்து பார்த்துட்டு போயிட்டா. பார்த்தாலும் இந்த அழகி இங்கே வந்து வந்து பார்க்குறாளே என்னன்னு சொல்லி பார்த்தா, இன்றைக்கி அங்கே உட்காந்து பார்த்துருக்கும் போது தாங்க எனக்கு கரெக்டாக தெரிஞ்சிச்சு இந்த இடத்துல ஏதோ கருப்பாக மேலே ஏறின மாதிரி. அப்புறம் தான் வந்து பார்த்தேன்னா அந்த ஓட்டு மேலே ஓடிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பூனை இங்கே பாருங்க, வந்து இந்த பப்பாளி எப்படி சாப்பிட்ருக்கு பாருங்க. அதை தான் அழகி பார்த்து பார்த்துட்டு இந்த மரத்தை பார்த்துட்டே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படுத்துருந்துருக்கா. அழகிக்குட்டி பூனை வந்துருச்சாடி. அவ்வளோதான், இனிமேல் இந்த இடத்துலையே தான் இருப்பா அழகி. ஐயோ, இந்த பழத்தை நான் எப்படி மிஸ் பண்ணேன்னு தெரியலையே. இவ்வளோ அழகாக பழுத்திருக்கு, நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். இல்லாட்டி நம்ம சாப்பிட்ருக்கலாம். அது கடைசியில் பாருங்கள், இன்றைக்கி பூனை சாப்பிட்ருக்கு அழகாக. மணி 11:15 ஆகுது. இந்த நேரத்துக்கு வந்து இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து இன்னைக்கு பூனை. ஆஹா, அந்த ஒரு பப்பாளி பழத்தை ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு போயிடுச்சுங்க. நாங்கள் ஒரு 7:30க்கு வந்தப்போ பாதி பழம் இருந்தது, பூனை வந்து சாப்பிட்டுச்சு. இப்போ 11 o'clock ஆகுது, அந்த பழமே சுத்தமாக காலி. ஏய் வந்து சாப்பிட்டு போயிடுச்சுடா அழகி பொண்ணு, பூனை வந்து சாப்பிட்டு போயிடுச்சு.